நமீபியா அதிபருடன் உயர்மட்ட குழுவின் பேச்சுவார்த்தையை பிரதமர் narendramodi நடத்தினார். இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார உறவை மேலும் வலுப்படுத்தும் நோக்கத்துடன் இந்த பேச்சுவார்த்தை அமைந்தது. பேச்சுக்களின் முடிவில் சுகாதாரம், மருந்து உற்பத்தி, உயிரி எரிபொருள், உள்கட்டமைப்பு, தொழில் முனைவு ஆகிய துறைகளில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இந்த ஒப்பந்தங்களை இரு தரப்பினரும் பரஸ்பரம் பகிர்ந்து கொண்டனர். நமீபிய அதிபருடன் தாம் நடத்திய பேச்சுவார்த்தையின் போது முக்கிய துறைகளில் கவனம் செலுத்துவது குறித்து விவாதிக்கப்பட்டதாக பிரதமர் narendramodi கூறினார். இந்தியா நமீபியா இடையிலான உறவுகள் குறித்து தாங்கள் விரிவாக ஆய்வு மேற்கொண்டதாக அவர் தெரிவித்தார். டிஜிட்டல் தொழில்நுட்பம், பாதுகாப்பு, வேளாண்மை, சுகாதாரம், கல்வி ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடைபெற்றதாக பிரதமர் கூறினார். முன்னதாக தேசிய போர் நினைவு சின்னத்திற்கு சென்ற பிரதமர் narendramodi அங்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். சர்வதேச கூட்டுறவு ஆண்டையொட்டி குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களில் கூட்டுறவு சங்கங்களுடன் தொடர்புடைய பெண்கள் மற்றும் தொழிலாளர்களுடன் மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித் ஷா கலந்துரையாடினார். கட்ச் மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் மல்தாரி கூட்டுறவு சங்கத்தில் ஒட்டக வளர்ப்பில் ஈடுபட்டிருக்கும் மிரால்பன் ரபாரியுடன் அமைச்சர் கலந்துரையாடினார். ஒட்டக பால் குறித்து ஆராய்ச்சி மேற்கொள்ளுமாறு அவர் அமைச்சரிடம் கோரிக்கை வைத்தார். அதற்கு பதிலளித்த அமித் ஷா, ஒட்டக பாலின் மருத்துவ குணங்கள் குறித்து நான்கு ஆயுர்வேத நிறுவனங்கள் பரிசோதனை நடத்தி வருவதாக தெரிவித்தார். குஜராத்தில் வதோதரா மாவட்டத்தில் பாலம் இடிந்து விழுந்ததில் ஒன்பது பேர் உயிரிழந்தனர். வதோதரா ஆனந்த் மாவட்டங்களை இணைக்கும் கம்பீரா பாலத்தின் ஒரு பகுதி இன்று அதிகாலையில் இடிந்து விழுந்தது. பாலத்தின் மீது சென்று கொண்டிருந்த ஐந்து வாகனங்கள் மகிசாகர் ஆற்றில் விழுந்ததால் உயிரிழப்பு ஏற்பட்டதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. தகவல் அறிந்ததும் வதோதரா மாவட்ட நிர்வாக அதிகாரிகள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். உள்ளூர் பகுதியினரும் நீச்சல் வீரர்களும் மீட்பு நடவடிக்கையில் இணைந்து பணியாற்றினர். இதன் விளைவாக உயிரிழந்த ஒன்பது பேரின் உடல்களும் மீட்கப்பட்டுள்ளன. காயமடைந்த ஒன்பது பேர் மீட்கப்பட்டு மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். குஜராத் பாலம் இடிந்து ஏற்பட்ட உயிரிழப்பு குறித்து பிரதமர் narendramodi வேதனை தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள பிரதமர், காயமடைந்தவர்கள் விரைந்து குணமடைய பிரார்த்திப்பதாக கூறியுள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க பிரதமர் உத்தரவிட்டுள்ளார். காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும். இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, உள்துறை அமைச்சர் ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இதனிடையே குஜராத் முதலமைச்சர் பூபேந்திரபாய் பட்டேல் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா நான்கு லட்சம் ரூபாய் நிதியுதவி அளிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
பணி நிரந்தரம் வழங்கக் கோரி சென்னையில் போராட முயன்ற பகுதி நேர ஆசிரியர்களை கைது செய்திருப்பதோடு மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவும் செய்துள்ள திமுக அரசை கண்டிப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக வலைதள பதிவில், அடிப்படை உரிமைகளை பெறுவதற்கு கூட அனைவரும் தெருவில் இறங்கி போராடும் நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பது கண்டிக்கத்தக்கது என்று கூறியுள்ளார். நியாயமாக கிடைக்க வேண்டிய பணி நிரந்தரம் கோரி போராட முயன்ற ஆசிரியர்கள் மீது அடக்குமுறையை கட்டவிழ்த்து விடுவது எந்த வகையில் நியாயம் என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். பணி நிரந்தரம் செய்யப்படும் என்று அளித்த வாக்குறுதி மறந்துவிட்டதா என்று கேட்டுள்ள அவர், திமுக அரசுக்கு வரும் தேர்தலில் தக்க பாடத்தை ஆசிரியர்கள் கற்பிப்பார்கள் என்று கூறியுள்ளார். மகாபாரதத்தில் பதினெட்டு அத்தியாயங்களுக்கு தமிழ் மொழியில் இசையமைத்துள்ளதாக இசைஞானி இளையராஜா தெரிவித்துள்ளார். சென்னை டி நகரில் உள்ள ஜெயகோபால் கரோடியா இந்து வித்யாலயா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் குரு பூர்ணிமா விழா கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட இளையராஜா பேசுகையில், மாணவர்கள் சிறப்பாக படித்து வாழ்வில் வெற்றி பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என அறிவுரை வழங்கினார். அமெரிக்காவில் அரசு பணிகளை பெருமளவில் குறைக்கும் அதிபர் டொனால்டு டிரம்பின் நடவடிக்கைக்கு அந்நாட்டு உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. டொனால்டு ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பதவியேற்ற பின்னர் தொழிலதிபர் எலான் மஸ்கை அரசின் திறன் மேம்பாட்டுத்துறைக்கு தலைவராக்கினார். அவரது முன்முயற்சியின் கீழ் அரசு பணிகளில் பெருமளவுக்கு வேலைவாய்ப்பை குறைக்கும் நடவடிக்கையை ட்ரம்ப் மேற்கொண்டார். இதற்கு கீழ் நீதிமன்றம் தடை விதித்தது. இதனை எதிர்த்து ட்ரம்ப் நிர்வாகம் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. இதனை விசாரித்த உச்சநீதிமன்றம் ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு பச்சை கொடி காட்டியுள்ளது. உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு கிடைத்த மற்றொரு வெற்றியாக கருதப்படுகிறது. இந்த தீர்ப்பின் மூலம் இரண்டு லட்சத்து அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு பணியாளர்கள் வேலை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்தியா இங்கிலாந்து இடையிலான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் தொடர் நாளை தொடங்க உள்ளது. இங்கிலாந்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி ஐந்து டெஸ்ட் கிரிக்கெட் தொடரில் பங்கேற்றுள்ளது. இதில் இரண்டு போட்டிகளில் விளையாடிய இந்தியா ஒன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் சமநிலை வகிக்கிறது. இந்நிலையில் மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் தொடர் நாளை லார்ட்ஸ் கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற உள்ளது. இதனால் வெற்றி பெறும் முனைப்பில் இந்திய அணி வீரர்கள் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர். நாளை நடைபெறும் ஆட்டத்தில் முன்னணி பந்து வீச்சாளர் பும்ரா, ஆஸ்திரேலிய பந்து வீச்சாளர் ஜோஃப்ரா ஆர்ச்சர் ஆகியோர் களமிறங்க உள்ளனர்.